அதாவது பிள்ளையார் நோம்புன்னு நம்ம கொண்டாடலை, பிள்ளையாரை வணங்கி வந்தோம்.
சரி. சரி.
அதுக்கு முன்னாடி நம்ம 9 ஊர்லேயும் பிள்ளையார் கோயில் தான்.
சரி.
9 கோயிலும் நகர கோயிலும் பிள்ளையார் கோயில் தான். இந்த மரகத விநாயகர் போனதை பற்றி அரியூர் நகரத்தார் கவலைப்படலை.
சரி.
நம்ம தான் கவலைப்பட்டு.
சரி.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
Nattukottai Nagarathar இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் இனிய வணக்கம். இன்று நாம் Pattuvesti ramanathan செட்டியார் ஐயா அவர்களை சந்திக்கிறோம். ஏற்கனவே 2 நேர்காணலை நாம் நகரத்தார் நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சியில் வெளியிட்டிருந்தோம். மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இப்பொழுது ஐயா அவர்களிடம் நம் நாட்டுக்கோட்டை நகரத்தார்களின் சடங்கு முறைகளை பற்றி கேட்கலாம் என்ற ஒரு திட்டம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நிறைய நீங்கள் வந்து நம்ம விஷயங்களில் நிறைய ஆராய்ச்சி பண்ணி சொல்லிட்டு இருக்கீங்க. நம்ம சடங்கு முறைகளை பற்றி கொஞ்சம் தெளிவுபடுத்தி சொல்லுங்க ஐயா.
அதாவது நான் போயிருக்கும் போது நிறைய கல்யாணங்களில்
ம்.
சடங்குகளை பார்ப்பேன்.
சரி.
அதை செய்கிற ஆட்சிமார்கள்ட்ட
ம்.
ஏன் செய்கிறேன்னு கேட்பேன்.
சரி.
அவங்க முன்னோர்கள் செஞ்சு வந்ததை விடாமல் செஞ்சுக்கிட்டு வர்றோம்.
சரி.
அதுக்கான சாமான்கள் என்ன வேணும் என்னங்கிறது தெரியும்.
ம். ம். அதுதான். ம்.
வேற ஏன் செய்கிறோம் எதுக்கு செய்கிறோங்கிறது தெரியாது.
சரி.
அதே போல் இந்த பிள்ளையார் நோன்பும் ஏன் கொண்டாடுகிறோம் என்பதற்கு பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்லி வருகின்றார்.
ம். ஒரு 2-3 கதை சொல்கிறாங்க.
நான் அதற்கு விளக்கமாக எப்பொழுது ஏன் கொண்டாட ஆரம்பித்தோம் என்பதை ஆதாரபூர்வமாக எழுதியிருக்கிறேன்.
சரி.
இப்பொழுது கொண்டாடிய பிள்ளையார் நோன்பு 733வது வருஷம்.
நம்ம கொண்டாடுறது இப்போ.
அதுக்கு முன்னாடி கிடையாது. அதை ஏன் கொண்டாடணுங்கிறதுக்கும் எழுதியிருக்கேன்.
அடுத்தபடியாக ஒவ்வொரு
ஐயா, இந்த 234 வருஷங்கிறது இதை வந்து நீங்கள் எந்த கருத்தின் அடிப்படையில் சொல்கிறீங்க?
அதாவது பிள்ளையார் நோம்புன்னு நம்ம கொண்டாடலை, பிள்ளையாரை வணங்கி வந்தோம்.
சரி சரி
அதுக்கு முன்னாடி நம்ம 9 ஊர்லேயும் பிள்ளையார் கோயில் தான்.
சரி.
9 கோயிலும் நகர கோயிலும் பிள்ளையார் கோயில் தான்,
இப்படி சிவாலயங்கள் கிடையாது.
கிடையாது.
ஆ
பர்மா மலேசியா போய் சம்பாதிச்சுட்டு வந்து கட்டினது தான் சிவாலயங்கள்லாம்.
சரி.
அப்போ இந்த பிள்ளையார் வந்து மரகத பிள்ளையார் அரியூர் நகரத்தாரிடம் இருந்தது.
ம். சரி.
அதை நாகநாடு, தொண்டை நாடு, சோழ நாடு, காவிரி பூம்பட்டினம் வரைக்கும் நம்ம 3 பிரிவு வைசியர்களும் நகரத்தாரெலாம் இப்போ ஒரு 200 வருஷத்துக்குள்ளதான்.
ம் ம். சரி.
அதுக்கு முன்னாடி வைசியர்கள்.
ம்
அப்போ ஒரே இடத்துல இருந்ததுனால எல்லாரும் கும்பிட்டோம்.
ம் ம்.
இங்கே பாண்டிய நாட்டுக்கு வந்து நம்மளை இளையாத்தக்குடியிலையும் அவங்கள பிரான்மலைக்கு பக்கத்தில் காலாப்பூர்கிட்ட அரியூர்லையும் இன்னொருத்தரை சிவபுரிப்பட்டியிலையும் வச்சாங்க.
சரி. மேலே சிவபுரிப்பட்டி இல்லையா?
இல்லை, காலாப்பூர் பக்கத்திலே சிவபுரிப்பட்டி.
கீழே சிவபுரி. சரி. ஓ சரி சரி.
அப்போ 3 பிரிவாக போயிட்டோம்.
ம்.
அதுக்கு காரணம் 3 பிரிவில் பொண்ணெடுத்தது தான் காரணம்.
சரி. அதாவது 3 பிரிவுலையும் கொடுக்கல் வாங்கல் உண்டு. பெண் கொடுத்தல்.
இல்லை, கிடையாது, ஆரம்பத்திலேருந்து கிடையாது.
ஆ. அப்புறம் பெண் எடுத்தேன்னு எப்படி சொல்றீங்க? சரி
அங்கே சோழ நாட்டில் வந்து சோழராஜா பெண்களை சிறைப்பிடித்து கொடுமைப்படுத்தினதுனால ஆம்பளை பொம்பளைய அத்தனை பேரும் தீக்குளிச்சு இறந்துட்டாங்க.
சரி.
பிள்ளைக மட்டும் இருந்தாங்க. 1502 பிள்ளைகள்.
இல்லை, இப்போ கொடுக்கல் வாங்கல்னு சொல்ல வந்தீங்களே, அது என்னங்கய்யா?
அதை இங்கே வந்த உடனே மூணு இடத்துல வச்சாங்க.
சரி
அப்போ அரியூரில் தான் அந்த பிள்ளை மரகத விநாயகர் இருந்துச்சு.
சரி
அதை தினசரி நம்ம போய் கும்பிட முடியாது.
சரி.
அப்போவெல்லாம் மாட்டு வண்டி இல்லைன்னா நடந்து போகிறது தான்.
சரி.
ஒரு 60-70 கிலோமீட்டர் போகணும்.
சரி.
ஆகையினால கார்த்திகையிலேருந்து பழனிக்கு விரதம் இருக்கிறது மாதிரி திருக்கார்த்திகையிலேருந்து 21 நாள் விரதம் பண்ணுறது.
சஷ்டியும் சதயமும் கூடுகின்ற நாள் பார்த்து அரியூர் போனாங்க.
ம்.
அங்கே போய் அன்னைக்கு மரகத விநாயகரை வருஷத்தில் ஒரு நாள் கும்பிட்டாங்க. அப்போ அந்த ஊரே பெரிய திருவிழா கூட்டம் மாதிரி இருக்கும்.
ஐயா, குறிக்கிற என்னன்னா ரெண்டு விதமான கதை சொல்கிறாங்க. ஒன்று வந்து நம்ம வந்து பர்மாவில் கொண்டு விட்டுட்டு வரும்பொழுது கடலில் வந்து மிகப்பெரிய புயல் வந்ததாகவும், அப்போ 21 நாள் வந்து விநாயகர் பெருமானை வேண்டி இலை எடுத்து வச்சுட்டு அந்த 21 நாள் வந்து இறங்கி வந்ததுனால வந்து கொண்டாடுறோம்னு ஒரு விதமான ஒரு கதை இருக்குது. இன்னொன்று வந்து ஒரு நகரத்தார் வீட்டில் வேலை பார்த்த ஒரு சின்ன ஒரு ஏழை பிள்ளை, ஒரு பெண் குழந்தைக்கு மோதிரம் காணாமல் போய் அந்த மோதிரத்தை தேடி பிடிக்கிறதுக்கு எறும்பு உதவுன்னு ஒரு கதை சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்க. இப்போ எதை வந்து இப்போ லிங்க் பண்ணி நீங்கள் எதன் ஆதாரத்தில் சொல்கிறீங்க?
அதைத்தான் நான் சொல்கிறேன், அவங்க சொல்கிறதெல்லாம் நம்புறது மாதிரி இருக்கா?
சரி.
581 வருஷம் அரியூர் போய் கும்பிட்டோம்.
ம். சரிங்கய்யா. இதுக்கு உண்டான பதிவுகளை நீங்கள் எடுத்திருக்கீங்களா ஐயா? இதுக்கு உண்டான பதிவுகள், இதுக்கு உண்டான நீங்கள் ஒரு சோர்ஸ்ன்னு நம்ம சொல்லணும்ல, இதுலேருந்து நான் சொல்கிறேன்னு நீங்கள் சொல்கிறதுக்கு உண்டான பதிவுகள் இதுக்கு என்னங்கய்யா?
பதிவுகளே பண்ணலை.
சரிங்கய்யா. இப்போ நாங்கள் அந்த கேள்விப்பட்ட கதை மாதிரி தான் நீங்கள் சொல்கிற விஷயத்தையும் இப்போ நான் கேட்குற மாதிரி இருக்கு இல்லையா?
இல்லை, அந்த பதிவுகள் எப்படின்னா, அலாவுதீன் கில்ஜி படையெடுத்து வந்தான்.
அது அதாவது சரி
திருச்சியிலேருந்து மதுரை நோக்கி போகிற போது இந்த அரியூரை தீக்கிரையாக்கினான்.
சரி.
அதில் ஒரு 64 குடும்பம் இந்த மரகத விநாயகரை தூக்கிட்டு நாகர்கோவில் கோட்டாறு போய் சேர்ந்தாங்க.
ம் ம் ம். இதை நீங்கள் போன இன்டர்வியூல சொன்னீங்க ஐயா அதை. ம்.
அங்கே போய் சேர்ந்தாங்க. அப்போ இந்த மரகத விநாயகர் போனதை பற்றி அரியூர் நகரத்தார் கவலைப்படலை.
சரி
நம்ம தான் கவலைப்பட்டு இதை வருஷம் வருஷம் போய் கும்பிட்டோமே, இப்போ கும்பிட முடியலையே, அதை வாங்குற அளவுக்கு பணங்காசு கிடையாது, ஆகையினால என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு 21 நாள் விரதம் இருந்து வீட்டிலேயே பிள்ளையார் நோன்பு கொண்டாடினார்கள்.
சரி. ம். சரி சரி சரி.
இதுக்கு அரியூர் நகரத்தாரில் ஆதாரம் இருக்கு.
அவங்கள்ட்ட ஆதாரம் இருக்கு. ம்.
581 வருஷம் இருந்தது, அவங்க தூக்கிட்டு போனது,
சரி
அதெல்லாம் இருக்கு.
சரி.
அவங்க பழச கைவிட்டுட்டாங்க.
சரி.
நம்ம கீழே இருந்தோம், நம்ம பழச கைவிடலை.
ம். சரி
அந்த மரகத விநாயகரை நினச்சி பிள்ளையார் நோன்பு கொண்டாடணும்.
சரி.
ஆண்கள் குருபீடம்,
அதாவது அந்த விநாயகர் நம்மளை விட்டு போயிடுத்துங்கிற ஒரு அதை வந்து நம்ம வந்து அந்த பக்தியை தொடர்ந்து நெறிப்படுத்தணும், வருஷ வருஷம் கொண்டாடணுங்கிறதுக்காக வீட்டிலேருந்து நம்ம கொண்டாடணும் அப்படிங்கிறது உங்களுடைய முடிவு.
ஆமாம்,
இது உங்களுடைய முடிவு தானே தவிர இதுக்குண்டான பதிவுங்கிறது நீங்கள் அறிவியல் நகரத்தார்ட்ட இருக்கிற பட்டயங்களை சொல்றீங்களா?
அதுதான் சொல்கிறேன்.
சரி.
அது இவங்க பிள்ளையார் நோம்புன்னு கொண்டாடினாங்க. ஆண்கள் குருபீடம் பெண்கள் குருபீடங்களையும் அவங்க மறந்துட்டாங்க.
ம் ம். சரி ஐயா, இது வந்து இப்போ இந்த துளாவூர் மடமும் பாதரக்குடி மடமும் வந்து நம்ம 3 பேரும் இருக்கும்போது இருந்ததுங்களா, இல்லை அதுக்கப்புறம் நம்ம தனியாக வந்ததுக்கப்புறம் நம்ம தனியாக ஏற்படுத்திக்கிட்டது தான் அது?
இப்போ அவங்ககிட்ட இல்லை இல்லை, நம்மளுக்கு மட்டும் தனி,
சரி.
அவங்களுக்கு பிரான்மலையில் அந்த குருபீடங்கள் போன உடனே விட்டுட்டாங்க.
ம். சரி. சரி.
இன்னைக்கு அவங்களுக்கு குருபீடங்களே கிடையாது.
ம்.
நம்ம குருபீடங்களை இன்னமும் ஆதரிக்கிறோம்
சரி.
5000 வருஷமா. அடுத்தபடியாக மரகத விநாயகரை நினைத்து பிள்ளையார் நோன்பு கொண்டார்.
அதாவது நம்மளுடைய
அதனால தான் 4800 வருஷமாக நம்மளுக்கு மேலே இருந்த அரியூர் நகரத்தாரை கீழே தள்ளி நாம் மேலே வந்தோம்.
அந்த இறை சக்தியால தான் மரகத விநாயகரை நினைச்சு நம்ம கும்பிட்டுட்டு வர்றதுனால தான்.
பழச மறக்காதனால. ஆமாம், மரகத விநாயகர் இருக்கிற இன்னைக்கு அந்த 3000 குடும்பம் நாகர்கோயிலில் அத்தனை பேரும் வீடு இல்லாதவன் கிடையாது.
ம். ம்.
அந்த மரகத விநாயகர் அவங்கள நல்லா வச்சிருக்கார்.
சரி.
இதுதான் பிள்ளையார் நோன்பு.
இதுதான் உங்களுடைய முடிவுகளின்படி பிள்ளையார் நோன்புங்கிறது இதுதான்.
இதுதான்.
சரி.
அடுத்தபடியாக இந்த சடங்கு முறைகளில்
ம்.
பூரம் கழித்தல்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
சரி. ஆமாம்.
பூரம் கட்டுதல்ங்கிறது யாருக்கும் தெரியாது.
ம். சரி. அப்படி ஒன்று நம்ம இதில் இருந்ததுங்களா ஐயா?
இன்னைக்கு இருக்கு.
சரி. பூரம் கழிக்கிறதுங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஆமா,
கல்யாணத்தன்னைக்கு 7 மணிக்கோ அல்லது முதல் நாள் இரவோ பார்க்குறோம் நம்ம அதை.
அது பூரம் கழித்தல் அல்ல, பூரம் கட்டு அவிழ்த்தல்.
ம். கட்டு அவிழ்த்தல். அப்போ கட்டுறதுக்குன்னு ஒரு சடங்கு இருக்கா?
ஆமா, சடங்கான உடனே அந்த சடங்கு கழிக்கிற போது அந்த பெண்ணுக்கு மாமி,
ம். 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 அதாவது பெண்ணுக்கு மாமி.
மாமி தாய் மாமி,
ம்.
வேப்பிலைய வச்சு தலையில் 2 தோள்பட்டை, இடுப்பு, கால் எல்லாம் அடித்து 2 காலுக்கும் இடையில தட்டுவாங்க.
ம். சரி
அந்த தட்டுவது தான் பூரம் கட்டுதல்.
சரி.
என்னுடைய அனுமதி இல்லாமல் அடுத்த ஆணை நினைத்து பார்க்க கூடாது.
ம். அப்ப இந்த கட்டுறதுங்கிறது அந்த பெண் சடங்கான போது நடக்க வேண்டியது.
நடக்குது, இன்னைக்கு நடக்குது.
சரி, இல்லையா நீங்க கல்யாணத்தில் நடக்குதுன்னு சொல்றீங்க இல்லையா?
அது கட்டு அவிழ்த்தல், இது கட்டுதல்.
ஆமாம், கட்டவிழ்த்தல். ஆ சரி, அதாவது சடங்கான காலத்தில் நடக்குது
மாமியார் தாய் மாமி சத்தியமாக நான் அடுத்த ஆணை நினைத்து பார்க்க மாட்டேன்.
அப்படிங்கிறது பூரம் கட்டுறது.
அது கட்டுறது. 2 காலுக்கும் இடையில அடிப்பாங்க.
சரி
மேலையெல்லாம் தொட்டுட்டு வந்து அடிக்கிறது 2 காலுக்கும் உள்ள.
சரிங்க.
அடுத்தபடியா
ம்.
கல்யாணமாகி மாப்பிள்ளை நிச்சயமாயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கல்யாணம் ஆக போகுது. அப்போ அந்த தாய் மாமி வந்து அந்த கட்டை அவிழ்த்து விட வேண்டும்.
சரி
அப்போ வேப்பிலையை எல்லா இடத்துலையும் வச்சு அடித்து 2 காலுக்கும் வெளிப்பக்கம் அடிப்பாங்க.
சரி
வெளிப்பக்கம் அடித்தாச்சுன்னா நான் கட்டின கட்டை அவிழ்த்துட்டேன், நீ இனி இந்த கணவனோட நல்லா இருக்கலாம்.
சரி சரி
இதுதான் பூரம் கட்டுதல், பூரக்கட்டு அவிழ்த்தல், அதான் பூரம் கழித்தல்ங்கிறாங்க.
சரிங்க. ம். சரி.
அடுத்தபடியாக பணம் எழுதுதல்.
ம்.
எதுக்காக பணம் எழுதுறீங்க?
ம்.
பணம் என்ற வார்த்தையை நகரத்தார் மட்டும்தான் உபயோகப்படுத்துகிறார்கள்.
பணம்ங்கிறத
ஒரு பணம் என்பது 2 அணா,
ஒரு பணம் அப்படிங்கிறது ஐயா, பணம்ங்கிறது ஒரு பொது சொல் தானே இல்லையா?
அது பொது.
சரி
பணம் 2 அணா என்பது நகரத்தார் கொண்டு வந்தது.
சரி. ம்.
அந்த காலத்தில் திருமணத்துக்கு பங்காளிகள் 2 அணா எழுதுவார், ஒரு பணம்.
ம்.
சொந்தக்காரங்க 5 பணம் 10 பணம் அப்படி எழுதுவாங்க. ஆனால் மாமக்காரர் 101, 501, 1001 எழுது. 1001ன்னா என்ன ஆகும்? 125 ரூபா சில்லற.
ம்.
இது எதுக்காக எழுதுறாங்க? எல்லாம் சேர்த்தா அன்னைக்கு 200 ரூபா கூட தேராது.
சரி.
இது எதுக்கு எழுதுறாங்க? ஒரு கல்யாணத்துக்கு அப்போவெல்லாம் ஒரு 10 பவுன் இருக்காது, 500 ரூபா காசு இருக்காது. ஒரு கல்யாணத்திற்கு அன்றைக்கு 500 ரூபாய் இருந்தால் சிறப்பாக செய்யலாம். 500 ரூபாயை அந்த ஒரே குடும்பமே எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு செலவு பண்ணா அந்த குடும்பம் நொடிச்சு போயிடும்.
ம்
அந்த குடும்பம் நொடிச்சு போகாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான்
ம்
இந்த பணத்தை மற்ற நம்மெல்லாம் சாப்பிட்றோம், நம்மளும் கலந்துக்கிறோம், நம்மளும் இதில் பங்கெடுத்துக்குவோம் அப்படின்னு மற்றவங்ககிட்ட யார்கிட்டையும் வாங்க மாட்டாங்க. சொந்தக்காரங்க பங்காளிகள்கிட்ட மட்டும்தான், வேற யார்கிட்டையும் வாங்கிறது கிடையாது.
ம் ம்
இது கொஞ்சம் கை கொடுக்கும்.
ம்
அந்த மாதிரி கோட்டை நெல் முளைப்பாரி மாப்பிள்ளை வீட்டிலேருந்து கொண்டு போவாங்க.
ம்
பொண்ணு வீடு 2 வீட்டுக்கும் சாப்பாடு போடுறாங்க. அப்போ இந்த கோட்டை நெல் வயலில் விதைச்சி உழுது விவசாயம் பண்ணுறதுக்கு விதை நெல் கொடுக்குறாங்க பொண்ணை எடுக்கிறதுனால.
ம் ஓ, சரி சரி.
அதே மாதிரி முளைப்பாரி கொடுக்குறாங்க, தோட்டத்தில் காய்கறிகள் போட்டுக்கலாம். இதுதான் அதுக்குள்ள காரணம்.
சரி ஐயா, இப்போ வந்து அதுக்கடுத்து நம்ம தீர்த்தம் சாப்பிட்றது மருந்து குடிக்கிறதுன்னு சொல்கிறாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது 5வது மாதத்தில் பெண் கரு உருவாகி 5வது மாதத்தில் மருந்து குடிப்பார்கள். அது விட்டு போச்சுன்னா 7வது மாசையில் கோயிலிருந்து தீர்த்தம் எடுத்தாந்து கொடுப்பாங்க.
ம்
இந்த மருந்து எதுக்கு கொடுக்கறதுன்னா, அந்த காலத்தில் வைத்திய வசதிகள் கிடையாது.
ம்
அந்த நாட்டு இலைகள் இதுகளை இடித்து கொடுத்தால் அந்த கரு வளரும்.
சரி. இதுக்கு குறிப்பாக வந்து எந்தெந்த மூலிகைகளை கொடுக்குறோம்னு சொல்லி ஒரு இது இருக்குல்லங்க, குறிப்பு மாதிரி இருக்கா? இதுதான் கொடுக்கணும், இந்தந்த இலைகள் தான் கொடுக்கணும்னு சொல்லி ஏதாவது?
அது எழுதியிருக்கேன்,
சரி சரி
அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கேன்.
சரி. ம்
அது என்னென்ன இலைங்கிறது எழுதியிருக்கேன்.
சரி.
அதை இடித்து கொடுப்பாங்க. இடித்து கொடுக்கறது அந்த கருவுற்ற பெண்ணுக்கு மாமியாரும் நாத்தனாரும் தான் கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க. ம்
அந்த பெண்ணை பெற்ற தாய் கூட கொடுக்க முடியாது.
சரி.
ஏன் அவங்க மட்டும் கொடுக்கணும்?
ம்.
இவ்வளவு பேரை வர சொல்லிவிட்டு அவங்க மட்டும் ஏன் கொடுக்கணும்?
ம்.
ஏன்னா அவங்க வீட்டு வாரிசு வளருது.
ம்.
இந்த மருந்தில் ஏதாவது கலந்துட்டாங்கன்னா வாரிசு களைஞ்சு போயிடும். இதுக்காக அவங்களுடைய வாரிசு நல்லா வளரணும்னு மாமியார் நாத்தனார் கொடுக்குறாங்க.
சரி. ம்.
அப்போ அந்த பொண்ணு அந்த வாரிசு அங்கே பிறக்க வேண்டியதுதானே, ஏன் தாய் வீட்டுக்கு கூட்டி விடுறாங்க?
ம். ம்.
அந்த வாரிசு அங்கே பிறந்தால், பிறந்த உடனே அந்த வாரிசைத்தான் அந்த குடும்பம் கவனிக்குமே தவிர பிள்ளையை பெற்ற தாயை அந்த குடும்பம் கவனிக்காது.
ம். கவனிக்கட்டாங்க.
ஏன்னா அதை பற்றி கவலை இல்லை, நம்மளுக்கு வாரிசு வந்துருச்சு.
சரி. ம். ம். ம்.
அந்த காலங்களில் மருத்துவ வசதி இல்லாதனால புள்ள பிறந்து இறந்த குடும்பங்கள் நிறைய, பெண்கள் இறந்த பெண்கள் நிறைய.
நிறைய. ம். ம்.
உடனே அடுத்த கல்யாணம் பண்ணுவாங்க.
ம்.
இதெல்லாம் பெண்ணுக்கு இழைக்கக்கூடிய கொடுமைகள்.
ம்.
வேற கல்யாணம் பண்ணுவாங்க. இதனால தான் அந்த பெண்ணை தாய் வீட்டார் கூட்டிக் கொண்டு செல்வார்கள்.
சரி. ம்.
அவர்கள் குழந்தை பிறந்தவுடன் வாரிசையும் கவனிப்பார்கள், தன்னுடைய பெண்ணையும் கவனிப்பார்கள்.
ம். ம்.
ரெண்டையும் நல்லா கொஞ்சம் ஆளாக்கி புருஷன் வீட்டுக்கு கூட்டி விடுவாங்க.
சரி.
இதுதான் மருந்து குடிக்கிற சடங்கு.
சரி.